அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ட்ரைகோடர்மா வெரிடி இயற்கையான பூஞ்சான் கொல்லியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது தோட்டங்கள்ல காய்கறிகள், தென்னை மரங்கள்னு எந்த வகையான செடிகள் மரங்களா இருந்தாலும் அதுல வேர்ல ஏற்படுற வேர் அழுகல் நோயை சரி பண்றதுக்காக இந்த ட்ரைகோடர்மா வெரிடியை யூஸ் பண்ணலாம். எல்லா தாவரங்களுக்கும் நம்ம தெளிக்கலாம். இப்ப இலைகள்ல பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல பொட்டு பொட்டா வரும், இல்ல திடீர்னு இலைகள் கருகி போயிரும், இலை தொங்கி போயிரும், வாடிரும். இது ஏன் நம்மளுக்கு தெரியாது. இது வந்து பூஞ்சான் தொற்று. அதே மாதிரி தண்டு அழுகும், வேர் அழுகும், வேரும் தண்டும் சந்திக்கிற இடத்துல அந்த மண்ணு கிட்ட அழுகும். இதெல்லாம் ஏன் அப்படின்னா அந்த செடிக்கு பூஞ்சான் தொற்று இருக்கு. ஒரு செடிக்கும் இன்னொரு செடியும் பக்கத்துல இருக்கப்ப இந்த பூஞ்சான் வந்து வேகமா மண்ணுல பரவ ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதே விவசாயத்தை அதே மண்ணுல பண்ணும்போது அந்த கிருமிகள் அதிகமாக தான் ஆகும். இந்த மாதிரி அதிகமாகிற கெட்ட பூஞ்சான்களை அழிக்கிறதுக்காகத்தான் நம்ம இயற்கையான பூஞ்சானை நம்ம தெளிக்கணும். அது டீ, மருகு, கருவேப்பிலை, இலைகள் சம்பந்தப்பட்ட தாவரங்களுக்கு மேல தண்ணீரோட கலந்து இதை தெளிச்சு விடலாம். நம்ம இப்பதான் இயற்கை விவசாயத்துக்கு வந்திருக்கோம். இதுல பூச்சிக்கொல்லி மருந்துகள், களைக்கொல்லி மருந்துகள்னு நிறைய நம்ம தெளிச்சிருப்போம். இந்த மாதிரி கெமிக்கல் ஒரு வாட்டி அடிச்சாவே அது 15 வருஷத்துக்கு அந்த மண்ணுல இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போதும் இந்த ட்ரைகோடர்மா வெரிடியை யூஸ் பண்ணினா அதோடைய வீரியத்தையும் குறைச்சு கெட்ட பூஞ்சான்களையே அழிச்சு மரங்களுக்கு ஒட்டுமொத்த பாதுகாப்பையே கொடுக்கும். நம்ம மண்ணுல ஏற்கனவே நிறைய சத்துக்கள் இருக்கும். மணி சத்தே அதிகமா இருந்தாலும் அது பயன் இல்லை. ஏன்னா இந்த பூஞ்சான் தொற்றுனால வேர்கள்னால அந்த சத்தை உறிஞ்சிக்க முடியாம இருக்கும். ட்ரைகோடர்மா வெரிடி நம்ம மண்ணுல தெளிச்சிட்டு வரும்போதோ வேர்களுக்கு ஒரு சக்தியை கொடுத்து வேர்களுக்கு அடுத்தடுத்து எந்த நோய்களும் தாக்காம பாதுகாக்கும். வறட்சி காலத்துல கூட அந்த வறட்சியை தாங்கி நிக்கிற அளவுக்கு அந்த வேர்களுக்கு சக்தியை கொடுக்கும். வேற ஒரு இடத்துல இருந்து விதைகள் வாங்கி நடுறோம், நாத்து வாங்கி நடுறோம், கண்டு வாங்கி நடுறோம் அப்படின்ற போது அந்த பூஞ்சானோ கிருமியோ இருக்கலாம். அது அப்படியே நடும்போது நம்ம நிலங்களுக்கும் அது பரவும், பக்கத்து பக்கத்துல இருக்கிற செடிகளுக்கும் அது பரவும். அது பரவாம இருக்க நாத்தா இருந்தா ட்ரைகோடர்மா வெரிடியை தண்ணியோட கலந்து அதுல நாத்துடைய வேர்களை முக்கி அதுக்கப்புறம் நடணும். ட்ரைகோடர்மா வெரிடிய மண்புழு உரம், கடல் பாசி, ஹியூமிக் ஆசிட் இதுலெல்லாம் கலந்து நம்ம மண்ணுல யூஸ் பண்ணலாம். மாட்டு சாணம், ஆட்டு உரங்களோட சேர்ந்து நிலத்தை உழுது விடும்போது பவுடர் ஃபார்ம்ல இருக்கிறத அதோட கலந்து நம்ம உழுது விடலாம். அதே தண்ணியா கிடைக்கிறத நம்ம நீர் பாய்ச்சும் போது ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் அளவு தண்ணியோட கலந்து நம்ம பாய்ச்சி ஊத்தி விடலாம். இப்படி தென்னை மரங்களாகட்டும் வேற எந்த மாதிரி தாவரங்களா இருந்தாலும் இந்த வேர் அழுகல் நோயின்றது வந்து அதிகமா தண்ணி பாய்ச்சறதுனால, இப்ப ஒரு தென்னை மரத்துக்கு வேரழுகல் நோய் இருக்குன்னா இங்க வேலை செஞ்ச அதே மண்வெட்டியை கொண்டு போய் பக்கத்துல இருக்க மரங்களுக்கும் வேலை செய்யும் போதோ, இல்ல இன்னொரு தோட்டத்துல அந்த நோய் இருக்கும்போது அந்த மண்வெட்டியினால நம்ம தோட்டத்துல வந்து வேலை செய்யும் போதோ அந்த பூஞ்சான் கிருமிகள் வந்து பரவ தான் ஆரம்பிக்கும். இதை கட்டுப்படுத்தவும் நம்ம மரங்களையும் செடிகளையும் காப்பாத்துறதுக்காகவும் தான் ட்ரைகோடர்மா வெரிடி அப்படின்றத நம்ம விவசாயத்துல யூஸ் பண்றோம். ட்ரைகோடர்மா வெரிடி ஒரு பூஞ்சான் கொல்லி மட்டும் இல்ல, நம்ம மரங்களின் செடிகளின் வேர் பாதுகாவலன், ஒட்டுமொத்த மண் வளத்தையும் பாதுகாக்கும். கெட்ட பூஞ்சான்களை வளர விடாம நம்ம மண்ணையும் மரங்களையும் பாதுகாக்கும். ட்ரைகோடர்மா வெரிடிய தண்ணியில எப்படி பயன்படுத்துறது, எந்த முறையில தெளிக்கிறது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல நாங்க செஞ்சு காட்டுறோம். இன்னொரு பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பார்த்தமைக்கு நன்றி.